அதை நான் விளையாக்க கலாய்ச்சி போறேன். விளையாக்குண்டா.
தற்போது ஆரம்பமாக இருப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கான நூறு மீட்டர் போட்டி.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் குமுளமுனை கொட்டுக்கிணற்று விநாயகர் ஆலய தீர்த்தக்கணியிலே மாபெரும் நீச்சல் போட்டி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த நீச்சல் போட்டி இன்னும் சில நிமிடங்களிலே ஆரம்பமாக இருக்கிறது. இதற்கான முழுமையான நிதி அனுசரணையினை செய்திருக்கின்றார் குமுளமுனையிலே பிறந்து தற்போது கனடா நாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற கந்தசாமி பத்மநாதன் அவர்கள். இந்த போட்டியினை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினுடைய விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பானவர்களும் அதோடு குமுளமுனை ஐக்கிய விளையாட்டுக் கழகம் இந்த விளையாட்டினை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். பல மக்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பான முறையிலே இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. அதனைத்தான் நீங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றீர்கள். தொடர்ந்து இந்த காணொலியினை பாருங்கள். மிகவும் விறுவிறுப்பான சம்பவங்கள், விறுவிறுப்பான நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். போட்டிகள் அனைத்துமே ஆரம்பமாக இருக்கிறது. வீரர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருக்கா? இல்லை தானே? அவதானம், உங்களோட உடம்புல ஏதாவது காயங்கள் வந்துடக்கூடாதா? அங்க போய் அவதானமா போவோமா? Right, ready, take mark.
முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. இதோ கடைசியாக ஒரு வீரர் வந்து கொண்டிருக்கிறார் போட்டியினை நிறைவு செய்வதற்கு. அடுத்த போட்டியிலே பங்கு பெறுவதற்கு அங்கு அநேகமான வீரர்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள்.
உங்களை எடுக்கவே இல்லை.
இங்கே போட்டியாளர்கள் வருகின்ற வேளை பார்வையாளர்கள் தங்களுடைய கரவசத்தை அள்ளி வழங்குமாறு உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.
கொண்டு வர அவங்க நான் நேற்று நேற்று தான் கொண்டு வந்தேன்.
ஏனென்றால் இது முதல் முறையாக இந்த நீச்சல் போட்டி நடைபெறுகின்றது. உங்களுடைய கைதட்டி கரவசம் அளித்து எங்களுடைய போட்டியாளர்களுக்கு ஊக்குவிப்பு செய்யுமாறு உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.
ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. இதிலே பல போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆலயத்தினுடைய பல கோடி ரூபாய் பெறுமதியான இந்த அழகிய நீச்சல் தடாகம் கொட்டகட்டு விநாயகர் ஆலயத்தினுடைய இந்த தீர்த்த கேணி ஆரம்பத்தில் அக்கிய விளையாட்டுக் கழகத்தினர் இந்த நிகழ்வை முதல் முறையாக நடாத்தினார்கள்.
ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. இதிலே அநேகமான போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சுவாரஸ்யத்தினை ஏற்படுத்தி இருக்கிறது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான போட்டி. அந்த காலத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே இதே கேணியிலே நீந்தி இருந்தார்கள். இப்போது புதிதாக அமைக்கப்பட்டும் தாம் நீந்தக்கூடியவர்கள் என்று இதோ களத்திலே இறங்குகிறார்கள். ஆரம்பமாக இருக்கிறது இந்த போட்டி. ஆம், கரகோஷங்களை எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள் இந்த வீரர்கள். ஆம், இதோ
இங்கே எங்களுடைய அனுசரணையாளர் கந்தசாமி பத்மநாதன் அவர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே இந்த போட்டியாளர்களோடு இணைந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறார்.
அதை நிப்பாட்டி சொல்றேன், இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு சிறப்பு நிகழ்வு இங்கே குமரமனை கொட்டுக்கட்டு விநாயகர் ஆலயத்தினுடைய தீர்த்தக்கேணியிலே, அழகிய தீர்த்தக்கேணியிலே இந்த சிறப்பான இந்த பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ, மிகவும் வேகமான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்கே எங்களுடைய சிவமன்னன் அவர்கள் சிறப்பான முறையிலே வந்து கொண்டிருக்கிறார்.
இதோ சிவமண்ண ஐயாசாமி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்.
அதாவது எங்களுடைய ஐயாசாமி அண்ணை, இதோ ஐயாசாமி அண்ணன் இங்கே சிவமன்னன் எங்களுடைய நாளைக்கு எங்களுடைய அனுசரையாளர் கந்தசாமி பத்மநாதன் அவர்கள் உண்மையிலேயே எங்களுடைய முடிவடைகின்ற அந்த முனையை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்ற சிறப்பு நிகழ்வு. அங்கே.
போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. இது முப்பதுல இருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. இதிலே அநேகமான போட்டியாளர்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் வேகமான முறையிலே இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கிறது.
பார், ஃபர்ஸ்ட் பார், ஃபர்ஸ்ட் பார். Cycle cycle cycle.
இதோ போட்டியினை முடிப்பதற்காக போட்டியாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது ஆரம்பமாக இருப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கான நூறு மீட்டர் போட்டி. இந்த போட்டியிலே இந்த கேணிக்கு ஒரு தடவை போய் அங்கே தொட்டுவிட்டு மறுமுறையும் திரும்பி வந்து இங்கே நிற்க வேண்டும். நூறு மீட்டர் போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. கெந்தா ஓடு! ஐம்பது வயதுக்கு மேற்பட்டோருக்கான நூறு மீட்டர் ஓட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த போட்டி வந்து இங்கே கேணியிலே ஆரம்பமாகி இங்கே ஆரம்பமாகி இங்கே தொட்டுவிட்டு மறுபடியும் திரும்பி வர வேண்டும். ஆம், இதோ போட்டியாளர்கள் மிக விரைவாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டோருக்கான நூறு மீட்டர் நீச்சல் போட்டி.
அங்கே படியிலே தங்களுடைய கரங்களை தொட்டு திரும்பி வருமாறு உங்களை அன்பாக வேண்டுகின்றோம். நூறு மீட்டர் எங்களுடைய இந்த நிகழ்வினுடைய ஆமாம், இங்கே எங்களுடைய தாசன் அவர்கள் மிகவும் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கின்றார். ஆமாம், இங்கே ஒரு வீரன் தனது திறமையை வழிகாட்டிய வண்ணம் இருக்கின்றான். எனவே உங்களுடைய கைதட்டி கரவசப்படுமாறு உங்களை வேண்டுகின்றோம்.
ஆரம்பமாக இருக்கிறது நான்கு தர ஐம்பது மீட்டர் அஞ்சல் ஓட்டம். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து அணிகள் இந்த போட்டியிலே பங்கு கொள்கிறார்கள். இதோ ஆரம்பமாகிவிட்டது நான்கு தர ஐம்பது மீட்டர் நீச்சல் ஓட்ட போட்டி.
சங்கர் ஓடி வா, சங்கர் நீந்தி வா, சங்கர் நீந்தி வா.
கிருசாந்த புள்ள, கிருசாந்த புள்ள, வேகமா வா கிருசாந்த, கிருசாந்த வா வா வா. டேய், நேர வாடா. ஏன்டா சொத்தி போறீங்க? நேர வாங்கடா, நேர வாடா.
எங்க குழு எங்க ஊஞ்சல் வந்த? ஏ எங்க ஊஞ்சல்?
சுவாச நீளம் பாஞ்ச என்ன பினிஷிங்கயா சுவாசகரன்?